ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு vintage மாடல் table clock தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு கிளாக்குமே வந்து இப்போ நம்மகிட்ட சேலில் இருக்குது. ஒரு பீஸோட ரேட் பார்த்திங்கன்னா 1300. ரெண்டு கிளாக்குமே நல்ல கண்டிஷனில் ஒர்க் ஆகிட்டு இருக்குது. கிளாக்கு வித்து ஒரு அலாரம் யூஸ் பண்ணிக்கலாம். 24 ஹவர்ஸ். இது வந்து கீ மெத்தடு. நீங்கள் ஒன்ஸு கீ கொடுத்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு கண்டினியூவாக ஓடிட்டுருக்கும். இந்த table clock வந்து இப்போ நம்மகிட்ட சேலுக்கு இருக்குது. நல்ல கண்டிஷனில் சேலுக்கு இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது இந்த கிளாக் table clock உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து 1300 ரூவா ப்ளஸ்ஸு கொரியர் சார்ஜ் வரும். உங்களுக்கு டிஎன்குள்ளன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் வரும். டிஎனுக்கு வெளியிலன்னா உங்களுக்கு 180 வரும். உங்களுக்கு யாருக்காவது இது வேணும்னு நினச்சின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. வரக்கூடிய வீடியோவில் பார்க்கலாம்.